ராகமம் எட்டாம் அதிகாரம் கத்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனையும் அவன் குமாரரையும் வரவழைத்து வஸ்திரங்களையும் அபிஷேக தைலத்தையும் பாவ நிவாரண பலிக்கு ஒரு காளையையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு கூடையில் குளிப்பில்லா அப்பங்களையும் கொண்டு வந்து சபையை எல்லாம் என்றார் கத்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே செய்தார் சபை ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடின போது மோசை சபையை நோக்கி செய்யும்படி கத்தர் கட்டளையிட்ட காரியம் எதுவே என்று சொல்லி கத்தனக்கு கட்டளையிட்டபடியே அவன் குமாரரையும் வரவழைத்து அவர்களை ஜலத்தினால் அவனுக்கு உள்ள போட்டு கச்சையை கட்டி மேல் அங்கியை உடுத்தி ஏபோத்தை தரித்து அதன் மேல் ஏபோத்தின் விசித்திரமான கச்சையை கட்டி அவனுக்கு மார்பதக்கத்தை அணிந்து மார்பதக்கத்திலே ஊரின் தும்மின் என்பவைகளையும் வைத்து அவன் தலையிலே பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் வெற்றிய பரிசுத்த பரிசுத்திரீடம் என்னும் கட்டினான் பின்பு அபிஷேக தைலத்தை எடுத்து வாசஸ்தலத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் அபிஷேகம் பண்ணி கொஞ்சம் எடுத்து பலிபீடத்தின் மேல் ஏழு தரம் பலிபீடத்தையும் அதன் சகல பனிமுட்டுகளையும் தொட்டியையும் அதன் பாதத்தையும் பரிசுத்தப்படுத்தும்படிக்கு அபிஷேகம் பண்ணி அபிஷேக தைலத்திலே கொஞ்சம் ஆர்வனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசு படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினான் பின்பு மோசே கப்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே ஆரோனியின் குமாரரை வரவழைத்து அவர்களுக்கு அங்கிகளை உடுத்தி இடை கட்சிகளை கட்டி குல்லாக்களை தரித்து பாவ நிவாரண வழிக்கான காளையை கொண்டு வந்தான் அதனுடைய தலையின் மேல் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளை வைத்தார்கள் அப்பொழுது அது கொல்லப்பட்டது மோசே அதன் இரத்தத்தை எடுத்து தன் விரலினால் பலிபீடத்தின் கொம்புகளின் மேல் சுற்றி

ஆலயத்துக்கு புறம்பே அக்னியிலே சுட்டரித்தான் பின்பு அவன் சர்வாங்க தகன பலிக்கு ஆட்டுக்கடாவை கொண்டு வந்தான் அதன் தலையின் மேல் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளை வைத்தார்கள் அப்பொழுது அது கொல்லப்பட்டது மோசே அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்தான் ஆட்டுக்கடா சந்து சந்தாக துண்டிக்கப்பட்டது கத்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே அதன் தலையையும் துண்டங்களையும் கொழுப்பையும் தகனி குடல்களையும் பின் கழுவினபின் ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் கத்திற்கு சுகந்த வாசனைக்கான சர்வாங்க தகன பலியாக தகனித்தான் பின்பு பிரதிஷ்டைப்படுத்துவதற்குரிய மற்ற ஆட்டுக்கடாவை கொண்டு வந்தான் அதன் தலையின் மேல் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளை வைத்தார்கள் பின்பு அது கொல்லப்பட்டது மோசே அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆரோனுடைய வலது காதின் மடலிலும் வலது கையின் பெருவிரலிலும் வலது காலின் பெருவிரலிலும் பூசினான் பின்பு ஆரோனுடைய குமாரரையும் அழைத்தான் மோசே அந்த இரத்தத்திலே கொஞ்சம் அவர்களுடைய வலது காதின் மடலிலும் வலது கையின் பெருவிரலிலும் வலது காலின் பெருவிரலிலும் பூசி இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்து கொழுப்பையும் வாலையும் குடல்கள் மேலிருந்த கொழுப்பு முழுவதும் கல்லீரலில் மேலிருந்த ஜவ்வையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் கொழுப்பையும் வலது அப்பங்களின் எண்ணெய் உள்ள ஆகிய அதிரசத்தில் ஒன்றையும் ஒரு அடையையும் எடுத்து அந்த கொழுப்பின் மேலும் முன்னன் தொடையின் மேலும் வைத்து அவைகளையெல்லாம் ஆரோனுடைய உள்ளங்கைகளிலும் அவன் குமாரருடைய உள்ளங்கைகளிலும் அசைவாட்டும் பலியாக கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்டி பின்பு மோசே அவைகளை அவர்கள் எடுத்து மேல் மேல் இருக்கிற தகனித்தான் அவைகள் பிரதிஷ்டை பலிகள் இது கர்த்தருக்கு தகன பலியானது பின்பு மோசே மார்க்கண்டத்தை எடுத்து அதை கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்டும் பலியாக அசைவாட்டினான் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே பிரதிஷ்டையின் நாட்டுக்கடாவிலே அது மோசையின் பங்காயிற்று மோசை அபிஷேக அவன் குமாரரையும் அவன் குமாரரின் வஸ்திரங்களையும் பரிசுத்தப்படுத்தினான் இன்பு மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் நோக்கி நீங்கள் அந்த மாம்சத்தை ஆசரிப்பு கூடாரிலே வேவித்து ஆரோனும் அவன்

கட்டளையிட்டார் நீங்கள் சாகாத படிக்க ஏழு நாள் இரவும் பகலும் ஆசிரிப்பு கூடார வாசலில் இருந்து கர்த்தருடைய காவலை காக்க கடவீர்கள் இப்படி நான் கற்பிக்கப்பட்டேன் என்றான் கத்தர் மோசியை கொண்டு கட்டளையிட்ட எல்லா காரியங்களையும் ஆரோனும் அவன் குமாரரும் செய்தார்கள்